Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு மாதிரி சூப்பராக நல்ல டேஸ்டியான பாசிப்பருப்பு கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பணியாரம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாகவே பச்சரிசி சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லைன்னா மொத்தமாக நீங்கள் இட்லி அரிசி சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ பருப்பு சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு, அரை கப் உளுந்தம்பருப்பு. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வந்து காலையில் செய்கிறீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு அரைச்சி நைட்டு புளிக்க வச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சரியாக மூணு மணி நேரம் ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உடைய வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் பாதி பருப்பை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்து தான் அரைக்கிறோம், கிரைண்டரில் நீங்கள் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். ஜாரில் நம்ம சேர்த்து அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாதி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும் அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருந்த பருப்பையும் ஜாரில் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து மாவோடு சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா கலந்துட்டு இதை நம்ம புளிக்க வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்கணும். நீங்கள் கை வச்சு நல்லா கரைச்சிட்டு மூடி வச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு புளிச்சிரும். நான் இப்போ வந்து ஓவர் நைட் வந்து புளிக்க வச்சுருக்கேன். ஓவர் நைட் இந்த மாதிரி நீங்கள் புளிக்க வச்சிங்கன்னா மாவு நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ பாருங்கள், நல்லா நுரைச்சி பொங்கி வந்திருக்கு, நல்லா புளிச்சிருக்கு. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ பணியாரம் மாவு ரெடி ஆயிருச்சு. இப்படியே நீங்கள் வந்து பணியாரம் ஊற்றலாம். இந்த மாவில் பணியாரம் மட்டும் இல்லை, தோசை கூட ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து இப்படியே வந்து பணியாரம் ஊற்றும் போது அவ்வளோவா பணியாரம் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வந்து செவக்க வறுத்துக்கலாம்.
இப்போ பருப்பு செவந்ததும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஆறேழு சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பணியாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பணியாரத்துக்கு இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. நம்ம பணியாரம் சாப்பிடும்போது நறுக்குன்னு வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அப்படியே வந்து மாவில் சேர்த்துக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் தாளிப்பை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம பணியாரமாக ஊற்றிடலாம். இதுலேயே நீங்கள் வந்து இனிப்பு பணியாரம் கூட செய்யலாம். இனிப்பு பணியாரம் செய்கிறீங்கன்னா நம்ம மாவு புளிச்சது இல்லையா, அந்த புளிச்ச மாவை நீங்கள் நல்லா கலந்துட்டு ஒவ்வொரு பணியாரக்கல்லையும் ஊற்றிட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் வந்து பரிமாறலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட கொஞ்சமாக விட்டு நீங்கள் சுட்டெடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழிக்கு அளவாக ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ மேல் பக்கம் மாவு நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள், மூடி போட்டு நம்ம மூடி வச்சதால். இப்போ இதை நம்ம திருப்பி போடுறதுக்கு மாவு வந்து வலிஞ்சிராமல் அழகாக வந்து திருப்புறதுக்கு வரும். அதனால் நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பினீங்கன்னா ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பணியாரம் செவந்ததும் அதுக்கப்புறமா திருப்பி விட்டுருங்க. இன்னொரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா தாளிக்கும் போது நம்ம பச்சை மிளகாய் சேர்த்ததை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு தாளித்து சேர்த்து கொடுக்கலாம். பாசிப்பருப்பில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வெறும் வந்து இட்லி மாவுலேயே பணியாரம் ஊற்றாமல் இந்த மாதிரி பாசிப்பருப்பை ஊற வச்சு ஒரு தடவை பணியாரம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்தியாசமே உங்களுக்கு தெரியாது. இப்போ இன்னொரு பக்கம் வெந்ததும் எடுத்துருங்க. இதே மாதிரி மீத இருக்க மாவையும் பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமான சட்னி கூட பரிமாறுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.